சிறுகீரை பொரியல் செய்யலாமா? சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கடாய் வச்சு நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, சிவப்பு மிளகா ரெண்டுமே சேர்க்குறேன். நறுக்கின பூண்டு, கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது 2 பெரிய வெங்காயம், பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிறுகீரையை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் நீங்கள் தண்ணியே ஊற்ற வேண்டாம், அதிலே தண்ணி விடும். நம்ம வாஷ் பண்ணும் போதே அதில் தண்ணி கொஞ்சம் அப்சர்வ் பண்ணியிருக்கோம், அந்த தண்ணியே போதும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்திருக்கும். அப்போ வந்து உங்கள் வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே கொஞ்சம் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மிளகாத்தூள் வாசனை போயிட்டு உங்களுக்கு சிறுகீரை பொரியல் ரெடி ஆகிடும். வேணும்னா நீங்கள் தேங்காய் துருவி கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை, இப்படியே ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதையே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ சிறுகீரை பொரியல் 2 மினிட்ஸில் கற்றுக்கிட்டிங்களா? செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.